கடகம், கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நிம்மதி இருக்கும். அஷ்டமச்சனியில் அதுவும் பூச நட்சத்திரக்காரர்கள் படாத பாடுபட்டுட்டீங்க. இப்போ ஒரு ஒரு மாசமா என்னமோ நமக்கு நல்லது நடக்குதே, அட நம்ம கூட கொஞ்சம் அதிர்ஷ்டசாலி தானா அப்படிங்கிற மாதிரி ஜனவரி மாதத்திலிருந்தே உங்களுக்கு மாற்றங்கள் வந்துரும்னு சொன்னேன். அதை இப்போ நீங்கள் உணர்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அஷ்டமச்சனி ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷமும் ஒரே நட்சத்திரக்காரரை ஒரே ஆளுங்களை அப்படியே பின்னி எடுக்காது. இப்போ ஆயிலிய நட்சத்திரக்காரங்க அந்த வருஷம் பிறந்திருந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுலேயும் குறிப்பாக ஏப்ரல் மாதத்திலிருந்து அடுத்த ஏப்ரல் மாதம் வரைக்கும், ஏன்னா அடுத்த மார்ச் மாதம் முடியுது அஷ்டமச்சனி. அஷ்டமச்சனி முடிகின்ற அந்த பதிமூன்று மாதங்கள் பன்னிரெண்டு மாதங்கள் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு தாக்கம் இருக்கும். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பூச நட்சத்திரத்தை புழிஞ்சு எடுத்து காய போட்டார். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கடுமையான மன அழுத்தங்கள் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்தது. என்ன செய்யறதுன்னே தெரியாத இருந்த ஒரு நிலைமை. வீட் வீட்டிலையும் சண்டை, வெளியிலையும் சண்டை, தொழிலையும் நல்லா இல்லை, வேலை இல்லை, வேலை இருந்தால் சம்பளம் இல்லை, வேலை இருந்தால் மதிப்பு மரியாதை இல்லை, வேலையை விட்டுலாமான்னு பார்த்தா பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்ற முடியாது, புருஷனுக்கு பதில் சொல்ல முடியாது, இந்த டியூ இருக்குது அந்த டியூ இருக்குது, மானம் கெட்டு போய் வெக்கம் கெட்டு போய் ரோஷம் கெட்டு போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒரு மாதிரியான மன அழுத்தத்திலிருந்து வந்த அத்தனை பூச நட்சத்திரக்காரங்களும் இப்போ கொஞ்சம் விலகிட்டு வரீங்கன்றது உங்களுக்கே நன்றாக தெரியும். ஜோதிடம் எவ்வளவு உண்மை என்பதை நிரூபிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக நடந்துகிட்டு இருக்குன்னு தான் அடிக்கடி சொல்லுவேன். இந்த பூச நட்சத்திரக்காரங்க எல்லாம் இந்த மாதம் வெளியே வந்துடுவீங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ நான் கேரண்டி தர மாட்டேன். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இப்போது சில பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மன அழுத்தம் உங்களுக்கு வந்துருச்சுன்றதான் உண்மை. ஏப்ரல் மே ஜூன், இந்த ஜூன் மாதத்துலேருந்தே உங்களை ஏதாவது ஒன்றில் போட்டு பின்னி பிணைவார். எங்கே அடித்தால் வலிக்குமோ அந்த இடத்துல வலி அடிக்கக்கூடிய சில தன்மைகள். யார் மேல் உயிராக இருக்கிறீர்களோ, எதை உயர்வாக நினைக்கிறீர்களோ, எதில் உங்களுடைய வாழ்க்கையே அடங்கி இருக்கிறது என்று நினைக்கிறீர்களோ அவரவர்களுக்கு அந்தந்த இடத்துல வயதிற்கு ஏற்றாற் போல மன பாதிப்புகள், உடல் அதே மாதிரி பொருளாதார பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க நடந்துகிட்டு இருக்கு. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்லபடியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. உள்ளதை சொல்றது தான் ஓரளவுக்காவது ராசி பலன். அதுல இந்த அட்டமத்து சனி ஜென்மச்சனி நடக்கும்போது சில பல அமைப்புகளை அப்படியே மனசை ரொம்ப வருத்தப்படக்கூடிய சில நிலவுகளை செய்வார். ஐயா நான் இதெல்லாம் இல்லைங்கய்யா, நான் நல்லா தான் இருக்கிறேங்க, கொடுத்து வச்சவங்க ஐயா, சந்திரன் வலுத்தவங்க, பௌர்ணமிக்கு பக்கத்துல பிறந்த கடகராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் தைப்பூசத்து இன்னைக்கே பிறந்திருக்கிறீங்கன்னு வைங்க, அப்படிலாம் பெரிய கஷ்டங்கள் தைப்பூச நட்சத்திர தைப்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்காது. அதே போலவே என்ன ஒன்று, பௌர்ணமி சந்திரனை வந்து குரு பார்த்து சுக்கிரனோட தொடர்பு கொண்டு உங்களுடைய ராசி சுபத்துவமாக இருக்கும் பொழுது அப்படி ஒன்றும் பெரிய தொந்தரவுகள் சனியினால கூட கொடுக்க முடியாது. எதையும் சாதிக்கக்கூடிய நம்மள ஒரு தொண்ணூறு பர்சன்ட் கஷ்டப்படுறோம்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் நல்லா தானே இருக்கிறாங்க. அதுல ஒருத்தரா நீங்க இருப்பீங்க. ஆக கடகராசியில வந்து கஷ்டப்படாதவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஆனால் அதே நேரத்துல ஜோதிடம் என்பது வருமுன் காப்பது என்கின்ற அமைப்பின் அடிப்படையில ஒரு நிலையில பாத்தீங்கன்னா எதிரே அகலக்கால் வச்சிடாதீங்க. பூச நட்சத்திரக்காரங்க தொல்லையிலிருந்து வெளியில வர்றீங்க, ஆயில நட்சத்திரக்காரங்க சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. யாரையும் நம்பிட வேண்டாம். எதுவும் தொழில் அமைப்புல கொஞ்சம் யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துட வேண்டாம். பெரிய இதுல அஷ்டமச்சனிக்கு மட்டும் வயசு வித்தியாசம் கிடையாது. ஜென்மச்சனிக்கு ஐம்பது வயசுக்கு மேல அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை கொடுக்காது என்றாலும் கூட அஷ்டம சனி வயதிற்கு வயது வித்தியாசம் இல்லாமல் கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து போன்ற அத்தனை அமைப்புகளையும், தாய் தந்தை பாதிப்பு, நெருங்கிய உறவினர் பாதிப்பு, இது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். ஆனால் இந்த மாதம் என்னங்க நடக்கும்? அப்படிலாம் ஒன்றும் பெருசாலாம் நடந்துடாதுங்க. பூச நட்சத்திரக்காரங்க ரிலீஸ் ஆயிட்டீங்க. ஆயில நட்சத்திரங்க இப்போ தான் கடலுக்குள்ளே ஆழத்துக்குள்ளே போக போகிறீங்க. கடலில் குளிக்கிறதுக்காக இறங்குறீங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் ஆழம் உங்களை இழுத்துட்டு போக போகுது. அதனால் இந்த மாதம் ஒன்றும் தெரியாது. ஆனால் இந்த மாதத்துலேயே எதுலேயும் மாட்டிக்காமல் சிக்கலில் இருங்க. யாருக்கும் எந்த ஒரு இளைஞர்களுக்கு மன அழுத்தம் வரும். இளைஞர்களுக்கு பெருசாக என்ன காதல் தானே. அப்போ யாரை காதல் பண்ணுறீங்களோ ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் ஏற்கனவே போன வருஷம் அறிமுகப்படுத்தியிருக்கு. அதனால சில பல இன்னல்கள் இருக்குது. வேலை சரியாக இல்லை, உங்களுக்கு நினச்ச வேலையில் நீங்கள் இருக்க முடியல, வியாபாரம் சரியாக இல்லை, தொழில் நன்றாக இல்லை, பார்ட்னர் சரியாக இல்லை, லைஃப் பார்ட்னர் சரியாக இல்லை, பார்ட்னரே அமையலை, வம்பு வழக்கு கேஸு கோர்ட்டு எல்லா வித அமைப்புகளையும் இந்த அஷ்டம சனி கண்டிப்பாக தரும், தந்து கொண்டு இருக்கிறது.